ஆடம்பரமும் வாத்திய முழக்கமும் கொண்ட ஆராதனை கூட்டத்தில் வீற்றிருப்பது யார்? கிறிஸ்துவுக்குள்ளான சகோதர சகோதரிகள் யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் வந்து பிசாசை சிருஷ்டிக்கும் போதே தாள வாத்திய கருவிகளையும் நாத வாத்திய கருவிகளையும் இணைச்சே சிருஷ்டித்திருக்கிறாரு. தாள வாத்தியம் ட்ரம்ஸு, தபேலா, டோலி, மிருதங்கம். அதே மாதிரி நாத வாத்தியம் கிட்டாரு, ஃப்ளூட்டு, பியானோ. இந்த ரெண்டு இசைக்கருவிகளையும் வாசிக்கிறதுக்கு ஏற்ற ஞானத்தோடு சேர்த்தே ஆண்டவர் படைச்சிருக்கிறாரு. வசனத்தை பார்க்கலாம். எசேக்கியேல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் கடைசி பகுதி. நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாளில் உன் மேல வாத்தியங்களும் உன் நாகசுரங்களும் உன்னிடத்தில் ஆயத்தப்பட்டிருந்தது. இதை வாசிக்கிறதற்கு ஞானம் பெற்றிருந்த பிசாசானவன் காலப்போக்குல ஆண்டவருக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சிட்டான். எப்படி செயல்பட ஆரம்பிச்சான்? வசனத்தை பார்க்கலாம். ஏசாயா பதினான்காம் அதிகாரம் பதினோராவது வசனம் முதல். உன் ஆடம்பரமும் உன் வாத்தியங்களின் முழக்கமும் பாதாளத்தில் தள்ளுண்டு போயிற்று. புழுக்களே உன் படுக்கை, பூச்சிகளே உன் போர்வை. அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே, நீ தரையிலே விழ வெட்டப்பட்டாயே. நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்தில் சொன்னாயே. ஆனாலும் நீ அகாதமான பாதாளத்திலே தள்ளுண்டு போனாய். இவ்விதமாக ஆடம்பரம் மற்றும் வாத்திய கருவிகளை கொண்டு தான் ஆராதிக்கப்படும்படி நட்சத்திரங்களுக்கு மத்தியிலே வீற்றிருந்தான் என்றும், இந்த காரியத்தின் நிமித்தமாக ஆண்டவர் அவனை தள்ளினார் என்பதும் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதே போலவே நல்லா கவனிக்கணும், இதே மாதிரி கடைசி காலத்திலும் அவன் செயல்படுவான் என்பதுதான் வேதாகம தீர்க்க தரிசன வசனம். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம் கடைசி பகுதியில, தேவனுடைய பிள்ளைகள் சுடர்களைப் போல பிரகாசிக்கிறவர்கள், அதாவது நட்சத்திரத்தை போல பிரகாசிக்கிறவர்கள் என்ற வார்த்தை அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அதுபோலவே தானியேல் பனிரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தின்படி அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போல பிரகாசிப்பார்கள் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. ஆக இங்கு நட்சத்திரம் எண்ணப்படுவது நேரடியாக பார்க்கப்படுகிற நட்சத்திரங்களை அல்ல. நட்சத்திரம் என்பது தேவனுடைய பிள்ளைகள், பரிசுத்தவான்கள், பரிசுத்தவான்களின் கூட்டத்தார், விசுவாச கூட்டத்தார் என்கிறது தான் பொருள்படும். மேலும் இவ்வித வசனங்களின் அடிப்படையில் சூரியன், சந்திரன் மற்றும் பிரகாசிக்கிற நட்சத்திரங்களை போன்ற தேவ பிள்ளைகளில் ஒளிமங்கி காணப்படுகிற நட்சத்திரத்தை போன்றவர்களை சாத்தான் மிதித்து போடுவதாக எழுதப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் மூன்று நான்கு மற்றும் தானியேல் எட்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம். வாசிக்கப்பட்ட எல்லா வசனத்தோட கரு பொருள் என்ன அப்படின்னா, பரிசுத்தத்திலே தரம் இழந்து காணப்படுகிற அல்லது ஒளி மழுங்கி காணப்படுகிற நட்சத்திரங்களுக்கு ஆடம்பரம் மற்றும் வாத்திய கருவிகளை கொடுத்து தேவனுக்கு ஆராதனை என்கிற பெயரில் தன்னை ஆராதிக்க செய்து வருகிறான் பிசாசானவன். வசனத்தை நல்லா பார்ப்போம். ஏசாயா பதினான்கு பதினொன்னு. உன் ஆடம்பரமும் உன் வாத்தியங்களின் முழக்கமும் பாதாளத்தில் தள்ளுண்டு போயிற்று. புழுக்களே உன் படுக்கை, பூச்சிகளே உன் போர்வை. ஒரு காலத்திலே முயற்சி செய்து பின்பு தோல்வியடைந்த பிசாசானவன் கடைசி காலத்திலேயும் நட்சத்திரங்களுக்கு மத்தியிலே வீற்றிருக்கும்படி செயல்படுவான் என்பதே வேதாகம தீர்க்க தரிசனமாகும். வசனங்களை பார்க்கலாம். இரண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனம். அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் தேவன் எண்ணப்படுவது எதுவோ ஆராதிக்கப்படுவது எதுவோ அவைகள் எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னை உயர்த்துகிறவனாயும் தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல் உட்கார்ந்து தன்னைத்தான் தேவன் என்று காண்பிக்கிறவனாயும் இருப்பான். இந்த வசனத்தை நீங்க சிந்தித்து பார்க்கணும். இந்த சத்தியத்தின் அடிப்படையில் தான் இன்றைய நாட்களில் கான்சர்ட் என்கிற பெயரில் அநேக ஆராதனை கூட்டங்கள் கிறிஸ்தவ சபை போதகர்களால் நடத்தப்பட்டு வருகிறது. நிதானித்து பாருங்க, வசனங்களை ஆராய்ந்து பாருங்க. சாத்தானும் இப்படிப்பட்டவர்களுக்குத்தான் தான் சிங்காசனமிட்டிருக்கிற வலைதளத்திலே பேர் புகழை தாராளமாய் வழங்கி வருகிறான்.
ஆக தனது சபைகளிலே வசனத்திற்கும் செய்தி நேரத்திற்கும் முக்கியத்துவம் தராமல் ஆடம்பரம், மேக்கப்பு, விலையுயர்ந்த கற்களால கட்டடங்களை அலங்கரிக்கிறது போன்றவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிற எந்த போதகர்களாக இருந்தாலும் அவர்கள் பரிசுத்தத்திலே குறைவுற்று சாத்தானால் மிதிப்பட்டு பிரகாசம் இழந்த நட்சத்திரத்தை போன்றவர்கள் என்பதே சத்தியமாகும். தன்னுடைய மூன்றரை வருட ஊழிய நாட்களிலே ஒன்றோ இரண்டோ முறை மட்டுமே கர்த்தர் ஸ்தோத்திர பாட்டை பாடியிருக்கிறார் என்று வேதாகமத்திலே குறிப்பு உண்டு. ஆதி அப்போஸ்தலர் காலத்திலே எந்த ஒரு தேவ ஊழியனும் சபைகளில் போதகம் மற்றும் உபதேசம் செய்வதை மேன்மையாக எண்ணினார்களே அல்லாமல் இந்த கால சபையை போல ஆராதனை செய்வதை முக்கியப்படுத்தி இருந்தது இல்லை. எனவே இந்த நாட்கள்ல பாடல் ஆராதனை என்கிற பெயர்ல திரட்டப்படக்கூடிய கிறிஸ்தவ கூட்டங்கள் அனைத்துமே விழுந்து போன ஊழியர்களால, ஒளி மங்கி எரிகிற நட்சத்திரத்தை போன்ற ஊழியர்களால திரட்டப்படுகிறது, கூட்டப்படுகிறது என்பதை நீங்கள் நானும் புரிஞ்சுக்கிடணும். அது மாத்திரமல்ல, அவர்கள் மத்தியில சிங்காசனமிட்டு இருப்பது சத்திய வேதாகம தீர்க்க தரிசன வசனத்தின்படி சாத்தான் என்பதை நீங்கள் நானும் புரிஞ்சுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் தாமே நமக்கு இரக்கம் செய்வாராக, வெளிச்சம் தருவாராக. ஆமென்.
காது உள்ளவன் கேட்க கடவன். கர்த்தராகிய Jesus கிறிஸ்து சீக்கிரமாய் வருகிறார். ஆமென்.